திருநெல்வேலியில் அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளி, இந்த பள்ளிகளில் திரைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. திரைப்படங்களை திரையிட்டு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த வாரத்தில் நடந்த இந்த சம்பவம் திருநெல்வேலி முழுக்க பரபரப்பான ஒரு பேசு பொருளாக நேற்றைய தினம் மாறியிருக்கு. விஜய் நடித்த திரைப்படமும் அதே போல் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படமும் திரையிடப்பட்டிருக்கு. விஜய் நடித்த கோட் திரைப்படத்துக்கு பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட கட்டணத்தை வசூலிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் திரைப்படத்துக்கு பத்து ரூபா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்னு மாணவர்கள்ட்ட இந்த பணத்தை வசூ வசூலிச்சிருக்காங்க. மாணவர்கள்ட்டையும் மாணவிகள்கிட்டையும் இந்த பணத்தை வசூலிச்சிருக்காங்க. இது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பையை ஏற்படுத்தியிருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு தான் அனுப்புகிறோம், ஆனால் இவங்க சினிமாவை போட்டு காட்டுறாங்க அப்படின்னு ஒரு பூதாகரமான சம்பவம் திருநெல்வேலியில் நடந்திருக்கு. இதில் ஆசிரியர்கள் தரப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு திரைப்படத்தை திரையிட்டு காட்டணுங்கிறது நோக்கம் கிடையாது. திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மாணவர்கள் ரொம்ப படிப்பு படிப்பு படிப்புனே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். இது வந்து அவங்களுக்கு குறையணும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சாதான் பிள்ளைங்க வந்து ஒரு ரிலாக்ஸாக படிப்பாங்க. அதனால தான் நாங்கள் இந்த திரைப்படத்தை திரையிட்டோம் அப்படின்னு ஆசிரியர்கள் தரப்பில் சொல்கிறாங்க. என்ன தான் ஆசிரியர்கள் தரப்பில் இந்த விஷயத்தை அவங்க வந்து மாணவர்களுக்கு மன அழுத்தம் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாலும் பெற்றோர்கள் இதை வந்து ஏற்றுக்கவே இல்லை. சமூக ஆர்வலர்கள் முக்கியமாக ஏற்றுக்கவே இல்லை. பிள்ளைங்களை படிக்க வேண்டிய நேரத்தில், அதுவும் படிக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி திரைப்படத்தை நீங்கள் போட்டு காட்டுறதுங்கிறது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. எவ்வளோ ஒரு அறிவு சார்ந்த விளையாட்டுகள் இருக்குது. அந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் மாணவர்களை ஈடுபடுத்தி இருக்கலாம். ஆனால் திரைப்படத்தை நீங்கள் திரையிட்டு காமிச்சிங்கன்னா திரைப்படத்தை பார்க்க வைக்காத குடும்பம் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்படி திரைப்படத்தை போட்டு காட்டுறதுனால பிள்ளைங்களுக்கு அதுதான் மனசில் இருக்குமே தவிர மன அழுத்தம் போகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரம், அந்த பாடல்கள் இதுதான் பிள்ளைங்களோட மனசில் நிற்கும். இந்த படத்துலேருந்து ஏதோ ஒரு பாதிப்பு அந்த பிள்ளைங்களுக்கு இருக்கும். அது வந்து ஒரு பாதிப்பான சி ஒரு திரை அந்த திரை சம்பவமோ இல்லை ஒரு சுவாரஸ்யமான திரை சம்பவமோ இல்லை ஒரு காமெடியோ இல்லை அந்த பாடல்களோ அதுதான் மனதில் நின்றுட்டே இருக்கும் பிள்ளைங்களுக்கு தவிர மற்றபடி பெரிய அளவில் மன அழுத்தம் நீங்காது அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பெற்றோர்கள் பயங்கரமான கொந்தளிப்போடு தான் இருக்காங்க. இது சமரசமே ஆகலை இன்ன வரைக்குமே. இந்த மாணவ மாணவிகளுக்கு திரைப்படத்தை, அதுவும் கா கட்டணத்தை வசூலித்து திரைப்படத்தை ஒரு பள்ளிக்கூடத்தில் போட்டு காட்டினதுங்கிறது பெற்றோர்கள் மத்தியிலையும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலையும் ரொம்பவே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது இது தொடர்பாக மாவட்ட கல்வி அதிகாரி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. இந்த விசாரணையில் முடிவில் தான் இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் அரசாங்கம் இதை வந்து முழுமையாக கண்காணிக்கணும். இது போன்ற மாணவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சிதைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது.